ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூர்லேருந்து தாங்க இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிச்சம்பாளையம் புதூருங்க. பிச்சம்பாளையம் புதூர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் இருக்குங்க. ஆத்துப்பாலத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்கும். அதை ஒட்டியே நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரை வாங்குறது மட்டும் இல்லைங்க, உங்கள் காரை நீங்கள் விற்கவும் செய்யலாம். உங்கள் காரை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் உங்களுக்காக உங்கள் காரை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்கள் காருக்கான வேல்யூ நாங்கள் சொல்லிடுவோம். வித்தின் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு நாங்கள் கொட்டேஷன் கொடுத்துருவோம். உங்கள் காரை வித்தின் அ டேலையே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். உங்கள் காரை விற்கிறது ரொம்ப ஈஸியாயிரும் உங்களுக்கு. உங்களால் இங்கே உங்கள் காரை கொண்டு வர முடியலையா, உங்கள் பிளேஸுக்கு நாங்களே வந்து உங்கள் காரை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கான வேல்யூ நாங்கள் கொடுத்து வித்தின் அ டேலையே நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். திருப்பூர் சிட்டிக்குள்ளே மட்டும் இல்லைங்க, நாங்கள் அவுட்டர் பார்த்தீங்கன்னா தாராபுரம் அந்த உடுமலைப்பேட்டையிலையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும், தாராபுரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். உங்கள் காரை உங்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பர் கொடுத்துறோம். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்ஷனுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். உங்கள் காரை நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துடுறோம். கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் இன்ஸ்பெக்ஷன் மட்டும் பண்ணி தர மாட்டாங்க. உங்கள் காரை நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது உங்கள் கார் என்ன கண்டிஷனில் இருக்குது நாங்கள் ஹெல்த் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணி உங்களுக்காக தந்துடுவோம். நீங்கள் அதை மூலியமாக உங்கள் கார் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க, இந்த வாரம் புது அப்டேட்டட் கார்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூரில் என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி தாங்க கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்குதுங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா டூயல் ஏர் பேக் வந்துருங்க, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள ஒரு வண்டிங்க. இதோட outer look, body line, outer look எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. நீட் அண்ட் க்ளீனாகவே கஸ்டமர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆவரேஜாக செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் வரைக்கும் இருக்குதுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள ஒரு வண்டிங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சரை தாங்க கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோங்க. நம்ம கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ் கிராஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஆனால் ஒரு ஜென்யூனான வண்டிங்க. வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துருங்க, ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே ஒரு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வந்துருங்க வண்டியிலேயே. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சரை கேட்குறோம். ஒரு டீசல் வேரியண்ட்டுக்கு இந்த விலை தாங்க கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாங்க. ஸ்கோடாவில் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்காவான கார் கொண்டு வந்துருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்கோடா சூப்பருங்க. ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இது ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏர் பேக்ஸ் வந்துருங்க. கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. சன்ரூஃப் வந்துருங்க. மோட்டரைஸ்டு சீட்ஸ் வந்துருங்க. ஃபோர் விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சடன் லக்ஸுரி கார் பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி ட்ரை பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். நம்ம கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெரிட்டோ தாங்க பார்க்குறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தாங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குது. ஃபோர் விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஃப்ளோர் மேட் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஏசி கண்டிஷன் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. லோ பட்ஜெட்டுக்கு சூப்பரான செடான் காருங்க இது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒன்றரை தாங்க கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. நம்ம கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் குட் கண்டிஷன்லேயே இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ பவர் விண்டோஸ் வந்துருங்க. உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒரு குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பண்ணிக்கலாங்க. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இந்த வாரம் அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் உங்கள் காரை விற்கணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.